இவ்வளவு தூரம் வந்துட்டோம், இப்போ திரும்பி போக முடியாது. உண்மைய கண்டுபிடிச்சே ஆகணும்.
கிராமத்தின் எல்லையில அடர்ந்த காட்டை நோக்கி ராமனும் முருகனும் நின்று கொண்டிருந்தனர். முந்தைய இரவு அவர்கள் பார்த்த மர்மமான பச்சை ஒளி காட்டின் ஆழத்திலிருந்து வெளிப்பட்டது. அவர்களை நெருங்கி வர அழைப்பது போலிருந்தது. ஒரு தீர்க்கமான பார்வையை பரிமாறிக்கொண்டு அவர்கள் காட்டினுள் நுழைந்தனர். அடர்ந்த மரங்கள் அவர்களை விழுங்கின. அவர்கள் உள்ளே செல்ல செல்ல காடு இருட்டதாகவும் காற்று கனமாகவும் மாறியது. விசித்திரமான சத்தங்கள் காற்றை நிரப்பின. இலைகள் சலசலப்பது, கண்ணுக்கு தெரியாத பூச்சிகளின் சத்தம், எப்போதாவது ஒரு குச்சி முறிந்து விழும் சத்தம்.
இந்த இடம் வித்தியாசமா இருக்கே.
இந்த காட்டை பத்தி நிறைய கதைகள் கேள்விப்பட்டிருக்கேன். பழங்கால ஆவிகள் மற்றும் மறக்கப்பட்ட சாபங்க கதைகள்.
ராமனின் முதுகில ஒரு நடுக்கம் ஓடியது. யாரோ தங்களை பார்த்து கொண்டிருக்கிறாங்க என உணர்வை அவரா தவிர்க்க முடியவில்லை. அவர்கள் இறுதியா ஒரு சிறிய வெட்டவெளியில் தடுமாறினர். அவர்கள் பல மணி நேரங்கள் காட்டில சுழன்று வழி தெரியாமல் அலைந்தனர். அங்கு மரங்களுக்கு மத்தியில் ஒரு பாழடைந்த குடிசை இருந்தது. குடிசையின் தோற்றம் காலத்தின் தாக்கத்தை வெளிப்படுத்தியது. வெளியே ஒரு முதியவர் அமர்ந்திருந்தார். அவர் மிகவும் அமைதியாயிருந்தார். அவரது சுருங்கிய முகம் பல வருட அனுபவத்தை காட்டியது. அவரது கண்களில் ஒரு தனித்துவமான பிரகாசம் இருந்தது. அது அவரின் வாழ்க்கை அனுபவங்களை பிரதிபலித்தது.
வணக்கம் ஹாயா, இந்த காட்டத்தை தெரிஞ்சுக்கணும். எங்களுக்கு இந்த இடம் புதுசு, இத பற்றி எங்களுக்கு தெரியவில்லை.
குப்புசாமி சயா என் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்ட முதியவர் அவர்களின் கதையை ஆர்வத்துடன் கேட்டார். அவர் தனது அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள தயங்கவில்லை. பின்னர் காட்டின் மீது விழுந்த ஒரு பழங்கால சாபத்தை பற்றி பேசினார். அந்த சாபம் இந்த காட்டின் மர்மத்தை மேலும் அதிகரித்தது. பளபளக்கும் பச்சை ஒளியுடன் இணைக்கப்பட்ட ஒரு சாபம். அந்த ஒளி காட்டின் ஆழத்தில் இருந்து வந்தது. அது மிகவும் மர்மமானது.
நிறைய பேர் அந்த ஒளியோட மூலத்தை தேடி போயிருக்காங்க. ஆனா யாரும் திரும்பி வந்ததில்லை. அந்த ஒளியின் மர்மம் இன்னும் தீர்க்கப்படவில்லை. அது இன்னும் பலரின் மனத்தில் கேள்விகளை எழுப்புகிறது.
முதியவரின் எச்சரிக்கையை மீறி ராமனும் முருகனும் தங்கள் தேடலை தொடர முடிவு செய்தனர். அவர்கள் காட்டின் மையப்பகுதிக்குள் செல்லும் ஒரு குறுகிய, வளைந்து நெளிந்து செல்லும் பாதையை பின்தொடர்ந்தனர். அவர்களின் புலன்கள் உஷார் நிலையில இருந்தன.
அங்க பாரு.
ராமா உற்சாகமாக சூச்சலிட்டான். உயரமான மரங்களின் மீது வரையப்பட்டிருந்த விசித்திரமான சின்னங்களை சுட்டி காட்டினான். மங்கலான வெள்ளை நிறத்தில் வரையப்பட்ட அந்த சின்னங்கள் பழமையானவை மற்றும் ஒரு விசித்திரமான பரிச்சயத்தை ஏற்படுத்தின.
இதெல்லாம் என்ன அர்த்தம்?
முருகன் சத்தமா யோசித்தா. சின்னங்களை விறகுலா தடவி பார்த்தா.
அந்த பாதையிலேயே அவங்க தொடர்ந்து நடந்து போனாங்க. அந்த விசித்திரமான சின்னங்கள் வழி எல்லாம் தென்பட்ட. ஒவ்வொரு சின்னமும் ஒரு புதிர் போல அவங்களுக்கு ஒரு புதிர் போல் இருந்தது. அவங்க அந்த சின்னங்களை ஆராய்ந்து அதில் மறைந்திருக்கும் அர்த்தத்தை உடனே புரிந்து கொள்ள முயற்சிச்சாங்க.
அந்த சின்னங்கள் வழி காட்டுவது போல தெரியாத இடத்துக்கு அவங்களை இட்டு செல்வது போல இருந்துச்சு. ஒவ்வொரு அடியிலும் அந்த சின்னங்கள் அவர்களை இன்னும் ஆழமாக காட்டுக்குள் இழுத்து சென்றது. அந்த சின்னங்கள் அவர்களுக்கு ஒரு வழி காட்டியா இருந்தது.
காடு இன்னும் அடர்த்தியா வளர்ந்து ஈரமான மண் மற்றும் அழுகும் இலைகளின் வாசனையுடன் காற்று கனமாக இருந்தது. காற்றில் ஒரு மிதமான ஈரத்தன்மை இருந்தது. அது அவர்களை இன்னும் ஆழமாக காட்டுக்குள் இழுத்து சென்றது. ஒவ்வொரு மூச்சிலும் அவர்கள் காட்டின் வாசனையை உணர்ந்தார்கள்.
அந்த பச்சை ஒளி இப்போது பிரகாசமா தூரத்தில் மின்னி மின்னி அவர்களை முன்னோக்கி வர் அர்ஜென்ட் செய்தது. அந்த ஒளி அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்தது. அது அவர்களை ஒரு புதிய உலகுக்கு அழைச்சு செல்லும் போல இருந்தது.
திடீரென்று காட்டு பகுதி ஒரு பெரிய வெட்ட வெளியாக திறந்தது. அந்த வெட்ட வெளி அவர்களுக்கு ஒரு சுதந்திரத்தை கொடுத்தது. அவர்கள் அந்த வெட்ட வெளியில் நின்று சுற்றியுள்ள அழகை ரசித்தாங்க.
மையத்தில மரத ஒளியில மின்னும் அசையாத ஒரு ஏரி இருந்தது. அந்த ஏரி அவர்களுக்கு ஒரு அமைதியை கொடுத்தது. அவர்கள் அந்த ஏரியின் அழகை ரசிச்சு அதன் அமைதியை உணர்ந்தார்கள். அந்த ஏரி அவர்களுக்கு ஒரு புதிய தொடக்கத்தை குறிக்கின்றது போல இருந்தது.
அவர்கள் ஏரிய நெருங்கியது.